அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து தனுசு ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்றது உபய ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் நெருப்பு தத்துவ ராசியில் ஒரு ராசி தனுசு ராசிங்க. மற்றும் தனுசு ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. மேலும் தனுசு ராசியோட அதிபதி குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ ஒவ்வொரு வார வியாழக்கிழமை உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு வந்து ரெகுலராக காலையிலோ அல்லது மாலையிலோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா இந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு இந்த மார்ச் மாதம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நீங்கள் ஏழரை சனி காலத்தை விட்டு டோட்டலாக வெளியில் வந்துட்டீங்க. ஆனாலும் அந்த ஏழரை சனியுடைய தாக்கம் வந்து இமீடியட்டாக உங்களுக்கு வந்து தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா சனீஸ்வரர் வந்து இருக்கிறதுலே ரொம்பவே ஸ்லோவாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கிரகங்க. அவர் வந்து நமக்கு நல்லது செய்யணும் அப்படின்னாலும் கொஞ்சம் லேட்டாக தான் செய்வார். அதே சமயம் வந்து கெடு பலன்கள் செய்யணும் அப்படின்னாலும் கொஞ்சம் லேட்டாக தான் செய்வாருங்க. நம்ம வந்து இப்போ நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஆல்ரெடி வந்து இரண்டு மாதங்கள் முடிஞ்சிடுச்சு. இப்போ திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இப்போவே சனி பயிற்சி முடிஞ்சிடுச்சு. ஆனால் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி இப்போ கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ வந்து உங்களுக்கு டோட்டலாக வந்து ஏழரை சனியோடைய குழப்பத்திலேருந்து வெளியில் வந்துட்டீங்க. ஆனால் இந்த மார்ச் மாதம் ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து நல்லபடியாக உங்களுடைய லைஃப் வந்து முன்னேற்றம் காணப்படும். ஏன்னா ஆல்ரெடி இப்போ உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு இரண்டு இரண்டு மாதங்கள் முடிஞ்சிடுச்சு இல்லைங்களா? இப்போ சனீஸ்வரர் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் செய்ய ஆரம்பிச்சிருவாரு. அதனால இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் இதுக்கு முன்னாடி நடந்த சங்கடங்கள் மறுபடியும் ஏற்படுமோன்னு பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. அதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வீங்க. இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல சுயதொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு தொழிலில் வந்து அந்த அளவுக்கு லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க.
அந்த மாதிரி சுயதொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போது மறுபடியும் வந்து நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய சுயதொழிலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி கொண்டு செல்வதற்கும், மேலும் வந்து இது நாள் வரைக்கும் இந்த மார்ச் மாதம் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து நல்லபடியாக கிடைப்பதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது ஒரு சிலர் வந்து சீனியர் சிட்டிசன்ஸாக இருப்பீங்க. நீங்கள் வந்து உங்களில் ஒரு சிலர் வந்து நீண்ட காலமாக ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளே இருந்திருப்பீங்க. அதாவது படுத்த படுக்கையாக கூட இருந்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களால் எழுந்துக்க கூட முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போது அந்த மாதிரி இருக்கின்ற சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஹெல்த் வந்து நல்லபடியாக ரெக்கவரி ஆவதற்கும் இந்த மார்ச் மாதம் ஒரு நல்ல சிறந்த உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் வந்து இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஆல்ரெடி பிபி சுகர் இதெல்லாம் இரு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி பிபி சுகர் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அதற்கு தகுந்த மாதிரி மெடிசன் பர்ஃபெக்டாக எடுத்துக்கிட்டு மேலும் உடற்பயிற்சி ரெகுலராக கண்டினியூ பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் எந்த மாதத்திலுமே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் உங்களுக்கு வந்து ராகு உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஆனாலும் கூட இது வந்து எல்லாருடைய பர்சனல் பட்ஜெட்டும் வச்சு தான் வெரிஃபை ஆகுமே தவிர மற்றபடி வந்து அந்த தாக்கம் அப்படின்றது இருக்குங்க. பட் ஸ்டில் இப்போ உங்களுடைய தாயாருடைய பர்சனல் பட்ஜெட்டை ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது உங்களுடைய பாதிப்புகள் அவங்களுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது அப்படின்றது தான் வந்து உண்மைங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. இருந்தாலும் ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து வாங்கணும் அல்லது பைக் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி கழிச்சிட்டு போயிட்டு இருந்திருக்குங்க. இப்போ இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த மார்ச் மாதம் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா புதிதாக ஒரு பைக் வாங்குவதோ அல்லது கார் வாங்குவதோ அல்லது வந்து புதிதாக நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு சொத்து வாங்கி அந்த இடத்துல வீடு கட்டுமான பணியை ஆரம்பிப்பதோ அல்லது வந்து ஒரு சில நண்பர்கள் நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்த மாதிரி ஒரு கட்டின ஃப்ளாட்டோ வாங்குவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காங்க.
இப்போது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கின்ற நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா நீங்கள் இருக்கின்ற ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் மேலும் வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த மார்ச் மாதம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து நிறைய வந்து கான்ட்ரவர்சியான விஷயங்கள் ஏற்பட்டு இருந்திருப்பதற்கு வாய்ப்பு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் இதனால் வரைக்கும் ஏற்பட்டிருந்த மன சங்கடங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதற்கும் இந்த மார்ச் மாதம் ஒரு அற்புதமான உன்னத மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஹைக்கோ ப்ளஸ் அது கூடயே வந்து டெசிக்னேஷன் சேஞ்சுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு நல்ல ஹைக்கும் ப்ளஸ் அது கூடயே வந்து டெசிக்னேஷன் சேஞ்சும் கிடைப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போது நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு இடமாற்றம் அடையணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ கேது உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு ஜாப் பண்ணணும் அல்லது ஃபாரினுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நம்ம ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு செட்டில் ஆவதோ அல்லது வந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு ஜாப் செய்வதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுக்கு பிடிச்ச திருத்தலங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு பிடிச்ச திருத்தலங்களுக்கு போயிட்டு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாது ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு பிடிச்ச திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்து விட்டு வருவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், உபஜயஸ்தானம் மற்றும் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க.
எப்பவுமே நம்மளுடைய பர்சனல் பட்ஜெட்டில் வந்து மூணு, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களான உபஜய ஸ்தானங்களை வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் வந்து எதனா ஒரு நல்ல விஷயத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த நல்ல விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் வந்து சாத்தியமாக போகாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு ஃபுட் பிஸ்னஸ் ரன் பண்ணணும் அல்லது ஆயில் இண்டஸ்ட்ரி ரன் பண்ணணும் அல்லது வேஸ்ட் பேப்பர் மார்ட் ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி நினைக்கின்ற துறைகளில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த மார்ச் மாதம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் குரு வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சம ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ படிக்கின்ற மாணவர்களுக்கு இது நாள் வரைக்கும் அவ்வப்போது உங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்திருக்கும். அதனாலேயே உங்களால் படிப்பில் கரெக்டாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இனி ஃபியூச்சரில் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த மார்ச் மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில தாய்மார்கள் வந்து நீண்ட காலமாக வந்து குழந்தைகள் வரம் இல்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா இந்த மார்ச் மாதம் ஆரம்பத்திலே ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போ நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமண வயதை தாண்டிட்டோங்க, இன்னும் கூட திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மன வருத்தத்தோடு இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த மா மார்ச் மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
உங்களுடைய கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த மார்ச் மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட் பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். இப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இந்த பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். தனுசு ராசி.